நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
காரைக்குடியில் தொழில் நெறி வழிகாட்டும் மையத்தின் கருத்தரங்கம்.
காரைக்குடியில் நற்பவி கிரியேட்டர்ஸின் வண்ண மீன்கள் மற்றும் ஈஃபில் டவர் பொருட்காட்சி.
இருபத்தைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது.
மகர் நோன்பு பொட்டல் காரைக்குடி.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆ ஹேமமாலினி ஒருங்கிணைப்பில் மாவட்ட வேலை வாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தின் சார்பாக பட்ட மேற்படிப்பு முடித்த மாணவிகள் எப்படி வேலைவாய்ப்பிற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்வது என்ற நோக்கத்துடன் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் மணிக்கணேஷ் தலைமையில் சிவகங்கை மாவட்ட வருவாய் அதிகாரி மோகனசுந்தரம் புத்தக கண்காட்சியை திறந்து வைத்து நான் கலெக்டர் ஆனால் என்ற தலைப்பில் நடைபெற்ற கட்டுரைப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி தொழில்நெறி கையேட்டினை வெளியிட்டார். அது குறித்து கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.